இப்போ நம்ம இன்றைக்கி கருவேப்பிலை வச்சு ஒரு இறால் தொக்கு தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு இறாலை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு மஞ்சத்தூள், அது கூட மஞ்சத்தூள் மட்டும் போட்டு உப்பெல்லாம் போடக்கூடாது, விரைச்சி போயிடும். அதனால் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு பெசரி வச்சுட்டேன். பெசரி ஒரு 1/4 மணி நேரம் போல் கழுவி சுத்தம் பண்ணதை மஞ்சத்தூள் போட்டு பெசரி அமுக்கி வச்சுட்டு அடுத்தது நம்ம கடாயில் தாளிக்கிறதுக்கு வேண்டியதை அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், மிளகு, சீரகம், சோம்பு, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு ஒன்றா மிக்சியில் அரைச்சிக்க போகிறோம். இப்போ அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை காமிக்கிற பாருங்க. அதில் கருவேப்பிலையும் போட்டு அரைச்சிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் நிறையா போட்டுக்கணும். இப்போ அந்த தொக்கு ரெடி ஆகிடுச்சு, அந்த மசாலா ரெடி ஆகிட்டு அடுத்து தொக்கு தயாரிக்கிறதுக்கு கருவேப்பிலையும் சோம்பும் தாளிச்சிக்கிட்டேன். தாளிச்சிக்கிட்டு அது கூட வந்து தக்காளி கொஞ்சம் நிறையா போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் புளி ஊற்றாமல் கலர் மாறிடும். அதனால் வெறும் தக்காளி மட்டும் போட்டுக்குவோம். போட்டுக்கிட்டு இந்த அரைச்ச மசாலாவை அதில் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை அரைச்ச மசாலாவை அதில் போட்டுக்கிறேன். போட்டு கொஞ்சம் நேரம் எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வதக்கி விடுவோம். அதுக்கு வதக்கிட்டு இருக்கும்போதே அதில் என்னென்ன போடணுன்னாக்கா நல்லா வதங்கியாச்சு, ஓரளவு எண்ணெய் பிரிகிற மாதிரி இருக்குது பாருங்கள். நம்ம எல்லாமே பச்சையாக தான் போட்டு வதக்கிட்டுருக்கோம். அதனால் கொஞ்சம் நேரம் அது வதங்கணும். இப்போ லைட்டாக ஒரு 5 நிமிஷம் வதக்குறோம். அடுத்தது அது கூட உப்பு போடுறோம். நம்ம இறாலில் உப்பு போடலை, அதனால் அதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு மஞ்சத்தூளும் போட்டுக்கிறேன். அடுத்தது மல்லித்தூள் மட்டும் கொஞ்சோண்டு போட போகிறோம். மிளகாத்தூள் போட்டால் கலர் மாறிடும். அதனால் மல்லித்தூள் மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன், கொஞ்சமாக போட்டிருக்கேன். இல்லை ரொம்ப போட்டோம்னா கலர் மாறிடும். அதனால் ஒரு டீஸ்பூன் மட்டும் மல்லித்தூள் போட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற அளவு வதக்கியாச்சு. வதக்கின பிறகு இந்த பெசரி வச்ச இறாலை அதில் போட்டுறேன். அதில் வெறும் மஞ்சத்தூள் மட்டும்தான் போட்டு பெரட்டியிருக்கோம். அதை வந்து இதில் போட்டுறேன். இதில் போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுறேன். இப்போ பெரட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி இன்னும் ஒரு 2 நிமிஷம் பெரட்டி எடுக்கணும். பெரட்டிட்டு இப்போ நம்ம மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை அதில் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறோம். இந்த இறால் வேகணும், அதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு இப்போ ஒரு கலர் கலரிட்டு மூடி வச்சிடுறேன் அந்த மசாலாவை. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் வச்ச பிறகு பார்த்திங்கன்னா அந்த தண்ணி சுண்டி வந்திருக்கும். ஒரு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ தொக்கு ரெடி ஆயிடுச்சு. தொக்கு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வச்சுக்கலாம். இப்போ இறக்குறப்ப தான் நம்ம எலுமிச்சம்பழம் ஊற்றணும். அதனால் லெமன் ஜூஸு கொஞ்சமாக ஒரு அரை மூடியை பிழிஞ்சு ஊற்றிக்குவோம். இறக்கும் போது ஊற்றணும், முன்னாடியே ஊற்றினா கசப்பாயிடும். அவ்வளோதான். இப்போ இறால் மசாலா தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.